கதிர் கொஞ்சம் பணக்கார வீட்டு பையன். அவன் படித்து முடித்த கையோடு ஒரு தொழிலையும் தொடங்கி நல்ல முன்னேற்றம் கண்டான். மூன்று வருடம் நன்றாக இருந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பித்தது. அதனால் அவனுடைய மன நிம்மதி கெட்டது. அவனிடம் அவனுடைய அப்பா அம்மா கல்யாணம் செய்து கொள்ளச் சொன்னார்கள். ஆனால் அவன், என் தொழில் நஷ்டமடைகிறது, அதனால் இப்போது கல்யாணம் வேண்டாம் என மறுத்தான். இருந்தாலும் அவனை விடாமல் தொந்தரவு செய்து, உனக்கு இருபத்தேழு வயசு ஆகுது, இப்பதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வயசை விட்டா பொண்ணு கிடைக்காது என்று அவனுடைய மனதை மாற்றி கல்யாணம் செய்து வைத்தார்கள். கதிர் வேண்டா வெறுப்பாக அந்த கல்யாணத்தை செய்து கொண்டான். கல்யாணம் முடிந்த நாளிலிருந்து கதிர் தன் மனைவியிடம் பேசவே இல்லை. அதனால் அவள் மனம் வாடியது. ஒரு வாரம் வரை பொறுத்திருந்து பார்த்தாள். கதிர் தன் மனைவியிடம் பேசுவதாய் தெரியவில்லை. அதனால் அவளாகவே தன் கணவனிடம் சென்று, என்ன உங்களுக்கு பிடிக்கலையா என அவனிடம் கேட்டதற்கு அவளை நிமிர்ந்து பார்த்து அவளிடம் என்ன சொல்வதென்று யோசித்தான். நான் பண்ற தொழில் ரொம்ப நஷ்டமாயிட்டே இருக்கு, இந்த நேரத்தில் கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன், அப்பா அம்மா கேட்கல. உன்கிட்ட பேசி சிரிச்சு சந்தோஷமா இருந்தா உன்னைய வெளியில கூட்டிட்டு போகணுமே, அதுக்கு கூட காசு இல்லையே, அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம உன் முகத்தை கூட பார்க்க முடியாம உன்னைய பார்த்தும் பார்க்காத மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கேன் என கலங்கினான். அதை பார்த்ததும் தன்னுடைய கல்யாண வாழ்க்கை பல கனவுகளுடனும் ஆசையுடனும் வந்தவள் கணவனின் இந்த சோகமான வார்த்தையை கேட்டதும் அவள் மனது சங்கடப்பட்டது. இரண்டு மூன்று மாதம் அவர்கள் வாழ்க்கை அப்படியே நகர்ந்தது. கதிர் அவனுடைய தொழிலில் மிகவும் நஷ்டமடைந்தான். அந்த நேரம் வெறுப்பாய் வந்தவனிடம் அவனுடைய அப்பா அம்மா, என்னடா கதிர், ரெண்டு மூணு மாசமா வீட்டு செலவுக்கு பணமே கொடுக்கல என்று கேட்டதும் ஏற்கனவே மனம் வெறுத்து வந்தவன் அவர்கள் இப்படி கேட்கவும் கோபப்பட்டு, தொழில்தான் நஷ்டமா போகுதுன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் காசு காசுன்னு நச்சரிக்கிறீங்க என்று கத்தினான். அவன் அப்படி கத்தியதும் கோபமடைந்த அவனுடைய அப்பா அம்மா, ஏண்டா பெத்த கடனுக்கு உனக்குத்தான் சோறு போட முடியும், உன் பொண்டாட்டிக்கும் சோறு போட முடியுமா என்று அவர்கள் கேட்டதும் கதிர் மனைவி கொஞ்சம் கண் கலங்கினாள். அதை பார்த்த கதிர், நானா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டேன், நீங்க தானே கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அவ என்ன சாப்பாட்டுக்கு இல்லாமையா என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா? அதான் அவங்க அப்பா அம்மா ஐம்பது பவுன் போட்டாங்கல்ல, நீங்க கேட்டு தானே வாங்குனீங்க, அவளுக்கு சோறு போடுறதுக்கு ஏன் வலிக்குது? கல்யாணம் பண்ணி வச்சு அவன் முன்னாடியே என்னை அசிங்கப்படுத்துறீங்களா என அவன் கோபமாக கத்தியதும் அவனுடைய அப்பா அம்மா பேச வார்த்தைகள் இன்றி அமைதியானார்கள். அதே கோபத்தோடு தன் மனைவியிடம் சென்று, நீ அவ்வளவு பணம் நகையை கொண்டு வந்த, ஆனா உனக்கு ஒருவேளை சோறு கூட நிம்மதியா என்னால் தர முடியல என்று சொல்லி அவளுடைய அப்பா அம்மா வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். இந்த நிலைமையை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று நம் தொழிலில் என்ன தவறு நடக்கிறது, எப்படி நஷ்டமானது என்று யோசிக்க ஆரம்பித்தான். அந்த தவறையும் கண்டுபிடித்து அதை சரியும் செய்தான். அதனால் அவன் தொழில் முன்பு போல் லாபகரமாக அமைந்தது. மூன்று மாதம் வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் ஒரு காரை வாங்கி கொண்டு மாமனார் வீட்டில் இருந்த அவன் மனைவியை அழைத்து வரச் சென்றான்.
தன் கணவன் காரில் வந்ததும் அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். கதிர் அவளை வா நம்ம வீட்டுக்கு போகலாம் எனச் சொன்னதும் சிட்டுக்குருவி போல் வந்து காரில் உட்கார்ந்தாள். அவளை அழைத்து கொண்டு தன் வீட்டுக்குச் சென்றான். காரில் தன் மகனும் மருமகளும் வந்து இறங்கியதை பார்த்ததும் அவனுடைய அப்பா அம்மா அசந்து விட்டனர். பின்னாளில் அவர்களே அக்கம் பக்கத்தினரிடம் என் மகன் எவ்வளவு சம்பாதிக்கிறான் தெரியுமா என பந்தாவும் செய்தார்கள். அதை பார்த்த கதிரும் அவன் மனைவியும் சிரித்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.